Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, உறவுகள் மாறுவதில்லை அப்படின்ற தலைப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ உறவுகள் வந்து ஒவ்வொரு மனிதருக்குமே வந்து முக்கியமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக முக்கியமானது. இந்த உலகத்தில் மாற்றி அமைக்க முடியாத சில விஷயங்களில் நம்மளுடைய உறவுகளும் அடங்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம உறவினர்களை வந்து நம்ம வந்து மாற்றி அமைக்கவே முடியாது. நம்மளுடைய குணத்தை மாற்றிக்கணும்னு நினச்சா நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் நம்மளுடைய உறவுகளுடைய குணத்தை நம்ம மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்ற முடியாது. அதனால் உறவினர்களை, உறவுகளை நீங்கள் அவங்களுடைய குணம் எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏற்றுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனத்திலிருந்து நம்ம விலகி எல்லோருமே வந்து மிக நேர்த்தியாக இருக்கணும், மிகச் சரியானவங்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்க ஆரம்பித்தோம்னா உறவுகளுக்கு உள்ள வந்து பிளவுகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே வந்து இந்த நேர்த்தியை எதிர்பார்க்கறது, ரொம்ப நியாயமாக நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது, நம்மளை மாதிரியே இன்னொருத்தர் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய இயல்பான ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி இந்த உலகத்தில் ஒரே ஒருத்தர் தான் இருக்க முடியுங்க. யோசிச்சு பாருங்க, உங்களை மாதிரி இன்னொருத்தர் இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு நபரை தேடி போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவே வந்தால் கூட உங்களை மாதிரி இன்னொரு நபரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதனால் இந்த குணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதருக்குமே வந்து தனிப்பட்ட குணங்களாக தான் இருக்கும். ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்க மாட்டாங்க. குணங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். சூழலுக்கு ஏற்ற மாதிரி வந்து மனிதர்களுடைய கருத்துக்களும் மாறும், குணங்களும் மாறும். ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உறவுகள் அப்படிங்கிறது வந்து மாற்றவே முடியாத ஒரு அம்சம் அப்படின்னு சொல்ல முடியும். வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கும் இந்த உறவுகள் இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு பின்னடைவில் இருந்தாலும் அந்த உறவுகள் வந்து கை கொடுக்க தயாராக இருப்பாங்க. எல்லா இடங்கள்லையுமே வந்து உறவுகள் வந்து நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக தான் உதவி செஞ்சுருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் அப்படி இல்லைங்க. பொருளாதார ரீதியாக உதவி செய்கிறது தான் உதவின்னு நம்ம இந்த உலகத்தில் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. பொருளாதாரம் அல்லாத ஒரு ஆறுதலான வார்த்தைகளும், நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு குரல் கேட்குது, நம்ம உறவினர்கிட்ட இருந்து அந்த குரல் கேட்டுதுன்னா நம்மளுடைய வழியை வந்து நம்ம இன்னும் சிறப்பாக அமைச்சுக்குவோம். நான் இருக்கேன், நீங்கள் பார்த்து தைரியமாக உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழலில் சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அந்த இக்கட்டான சூழலை தாண்டி வரக்கூடிய தைரியமும் துணிவும் நம்மளுக்கு உருவாகிடும். அந்த வார்த்தைகளுக்கு தான் அந்த இடத்துல பவரே தவிர அவங்க நம்மளுக்கு வந்து பெரிய அளவில் உதவி செஞ்சுட்டாங்கன்னு நம்ம நினச்சிட முடியாது. இதே மாதிரி கவனித்து பார்த்தோம்னா பல நேரங்களில் நம்ம வந்து உறவுகள் மேலே கோவிச்சுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற உறவினர்கள்கிட்ட நம்ம உறவுகள்கிட்ட நம்ம வந்து ஏதாவது எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்க்கறது கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்க மேலே வந்து கோபம் அடைகிறோம். அல்லது அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறத நிறுத்தினா நம்ம அவங்க மேலே கோபம் அடைகிறோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம எப்பவுமே வந்து கொடுத்து சந்தோஷப்படணுமே தவிர வாங்கி சந்தோஷப்பட்டோம்னா எப்பவுமே நமக்கு அவங்க மேலே வந்து கோபமும் வெறுப்பும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்பவுமே உறவுகள் அப்படிங்கிறது வந்து கொடுப்பதால் வளர்வதை தவிர வாங்குவதால் வளமடைவது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
வாங்குறவங்க வந்து எப்பவுமே வந்து வளமாகறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வளமாகறதில்ல, அவங்க இன்னும் எதிர்பார்ப்புக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதனால நீங்கள் வந்து கொடுப்பவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்கள் உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. வாங்குபவராக இருந்தீங்கன்னா வாங்குற சக்தியிலே நீங்கள் உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் எதை நீங்கள் நினச்சி செய்கிறீங்களோ அதில் வந்து நீங்கள் உயர்வடைவீங்க. உயர்வடைவோம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர இங்கே கொடுக்கறது தவறு வாங்குறது தவறு அப்படின்னு நம்ம சொல்லலை. அதாவது நமக்கு கட்டாயம் ஒரு தேவை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துலையும் நமக்கு கொடுக்கறதுக்கும் உதவி செய்யறதுக்கும் ஒரு அறிவுரை வழங்குறதுக்கும் நம்மளுக்கு ஒரு ஆலோசனை சொல்றதுக்கும் ஒரு உறவுகள் இருக்காங்க இல்லைங்களா, ஒரு சில உறவினர்கள் இருக்காங்க இல்லைங்களா. அந்த சப்போர்ட்டு தான் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு மிக தேவையே தவிர வேற எதுவும் தேவையில்லை. நம்மளுடைய வழியை நம்ம பார்த்துக்கிட்டா கூட அந்த ஆறுதலான வார்த்தைகளும் சப்போர்ட்டான ஒரு செயல்பாடுகளும் தான் நம்மளை இன்னும் அடுத்தடுத்த ஒரு படிக்கு நம்மளை வந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர செய்யுது. நீங்கள் இந்த உலகத்தில் வந்து பிறக்கும் போதே உங்களை சுற்றிலும் உங்களை வரவேற்க தயாராக இருந்தது உங்களுடைய உறவினர்களாக தான் இருந்திருப்பாங்க. அவங்கள உங்களுக்கு அடையாளம் தெரியாமல் இருக்கலாம் இப்போ நீங்கள் பிறக்கும்போது. ஆனால் உங்களை வந்து பிறந்த குழந்தையிலிருந்தே உங்களை அடையாளம் தெரிஞ்ச உறவினர்கள் தான் இன்றைக்கும் உங்களை சுற்றிலும் உறவினர்களாக இருப்பாங்க. அவங்க அடுத்தடுத்த வாரிசுகள் வரும்போது அந்த வாரிசுகளும் உங்களுடைய வாரிசுகளும் உறவினர்களாக இருக்கிற மாதிரி நீங்கள் கவனிச்சிங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி உள்ள உறவினர்கள் இந்த தலைமுறையில் நெருக்கமாக இல்லை அப்படின்ற ஒரு குறை வந்து எல்லோருக்குமே இருக்குது. அதனால் எப்பவுமே வந்து உறவுகளை வந்து நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் முடிச்சுக்காதீங்க. உங்களுடைய வாரிசுகளுக்கும் உங்களுடைய உறவுகளை பற்றின விவரங்களை நீங்கள் வந்து சொல்லி அவங்களுக்கும் தெரியப்படுத்தி வைங்க. உங்களுடைய அடுத்தடுத்த வாரிசுகளுக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இந்த உறவினர்களுடைய தொடர்பு இருக்கணுங்க. இந்த உறவினர்களுடைய தொடர்பு வந்து எப்பவுமே உங்களுக்கு வந்து இக்கட்டான சூழ்நிலையிலும் சரி, ஒரு செழிப்பான சூழ்நிலையிலும் சரி, ஒரு பெரிய ஒரு ஆற்றலை உருவாக்கும், உங்களுக்கு பெரிய துணையை உருவாக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். கவனிச்சு பார்த்தோம்னா உறவுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மோதல்களும் சின்ன சின்ன முரண்பாடுகளும் அதற்கான தீர்வுகளும் எப்பவுமே வந்து வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அது வந்து மோதல்கள் வந்து சின்ன சின்ன மோதல்களாக இருக்கலாம், சில நேரங்களில் பெரிய பெரிய மோதல்களாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த மோதல்கள் எல்லாமே வந்து காலப்போக்கில் கரைஞ்சு போயிடும். அந்த வெறுப்புகளும் அந்த கோபமும் வந்து காணாமல் போயிடும் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். நீங்கள் ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு வாய் வார்த்தையில் ஒரு வாக்குவாதம் ஆனதை நீங்கள் மனசுலேயே நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய உறவினர்கள் யாராவது ஒருத்தர் கூட பேசாமல் இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு சூழலில் நீங்கள் வந்து நேருக்கு நேராக அவரை சந்திக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போது நீங்கள் ஒரே ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணி பாருங்களேன், அந்த நிமிஷமே உங்களுக்கும் அவருக்கும் இருந்த அந்த வெறுப்பு, அந்த விரோதம் அப்படிங்கிறது காணாமல் போயிடுங்க. அந்த உறவை நம்ம ஏன் தான் இவ்வளோ வருஷம் இந்த காரணத்துக்காக நம்ம தள்ளி வச்சுருந்தோம் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். அதனால் எப்பவுமே வந்து உறவுகளை வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு சூழல்லையும் வந்து வெறுத்து பேசுறதை நிறுத்திடாதீங்க. பேசுறது அப்படிங்கிறது வந்து மனிதனுக்கு மட்டுமே வாய்த்த ஒரு அற்புதமான ஒரு குணம். இந்த உலகத்துல வேற எந்த உயிரினத்துக்கும் இவ்வளவு மொழி அமைப்புல பேசக்கூடிய ஒரு சக்தியை இந்த இயற்கை படைக்கவே இல்லைங்க. இயற்கை வந்து மனிதனுக்கு மட்டும்தான் இந்த பேசக்கூடிய திறமையை, பேசக்கூடிய சக்தியை படைச்சிருக்கு. அந்த பேசுகிறத நம்ம வந்து உறவுகள்கிட்ட வந்து எப்பவுமே நிறுத்திடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நிகழக்கூடிய பல முக்கியமான நிகழ்வுகளில் நம்ம கூட இருக்கிறது யாருன்னு நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய உறவுகள் தாங்க. அவங்களுடைய முக்கியத்துவத்தை நம்ம வந்து எப்பவுமே புரிஞ்சுக்கணும். நம்ம மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுக்கும்போது தான் அவங்களும் நமக்கு மதிப்பு கொடுப்பாங்க அப்படின்ற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த உலகத்தில் நம்ம வந்து வாழும்போது பார்த்திங்கன்னா நண்பர்கள் எவ்வளோ முக்கியம்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய உறவினர்களும் முக்கியம் அப்படிங்கிறத நம்ம மனசில் எப்பவுமே வச்சுக்கணும். நம்ம உறவுகளோட வந்து ஒரு சகஜமாக பழகக்கூடிய ஒரு சூழலை நம்ம வந்து வளர்த்து வச்சுக்கணும். அந்த உறவுகள்னால நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறத விட உறவுகள் இருக்கிறதே நமக்கு வந்து ஒரு பெரிய பலம் அப்படிங்கிறத நம்ம வந்து மனசில் வச்சுக்கணுங்க. உறவினர்கள் இல்லாத ஒரு உலகத்தை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து மனிதர்கள் வந்து வாழ முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா வாழ்வதற்கான வாய்ப்பு வந்து குறைவுன்னு தான் சொல்ல முடியும். இந்த உறவுகள் சுற்றிலுமே இருக்கிற சூழலில் நம்ம வாழும்போது தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த வாழ்கிறதுல ஒரு ஆர்வம் ஏற்படுது, வாழ்க்கையில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்குது, வாழ்க்கையில் வந்து ஒரு பிடிப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். உறவுகள் வந்து எப்பவுமே மாறுவதில்லை அப்படின்னு இந்த தலைப்பில் சொல்லியிருக்கோம். அது ஏன்னா நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் இந்த உறவினர்களை வந்து மாற்றிட முடியாது, அவங்களும் மாற மாட்டாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பல நேரங்களில் நம்ம உறவினர்கள்லாம் மாறிட்டாங்கன்னு. அவங்க பேச தயங்கினா கூட, அவங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு முயற்சி செய்யலைனா கூட, சில காலங்களுக்கு பிறகு சந்திக்கும் போது நீங்கள் அந்த முதல் முயற்சியை செஞ்சு அவங்கக்கிட்ட பேசுறதுக்கான முயற்சியை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அந்த உறவுகள் வந்து எப்படி தொடர்ச்சியாக வளருது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இந்த உறவினர்களை பற்றி நம்ம பேசினா இன்னும் நிறைய பேசலாம். இன்றைக்கி எங்கள் மனசில் தோணுன சில விஷயங்களை பற்றி, இந்த உறவுகளை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.